அவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர் வருமமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழென் மனனே.
மனநக மலமற மலர்மிசையெழுதரும் மனனுணர்வளவிலன் பொறியுணர்பவையிலன்.
இனனுணர்பொடு நலம் எதிர்நிகழ் கழுவினுமே.
நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
என்று மோரியல்வினர் எனனின் அவரியவர் என்று மோரியல்வொடு நின்றவெந்திடரே.
திடவிசும் பெரிவழி நீர் நிலமிவைமிசை படர் பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும்.
உடல் மிச உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து
நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதென நிலவிசும் பொழிவர.
கரந்த சிலிடந்தொறும் இடம் திகழ் பொருள் தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலமிவைமிசை வரனவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ற.
பரனடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிரநிரையாயிரத்து இவபத்தும் வீடே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலமிவைமிசை வரனவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ற.
பரனடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிரநிரையாயிரத்து இவபத்தும் வீடே.
வீடு
யானிடை வீடு செய்மினே.
மின்னின் நிலையில மன்னுயிராக்கைகள்
எண்ணுமிடத்து இறைவுண்ணுமின் நீரே.
நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து.
இறைசேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு.
எல்லை நன்னலம் புல்கு பற்றற்றே.
அற்றது பற்றெனில் உற்றது வீடுயிர்.
செற்றது மன்னுரில் அற்றிரை பற்றே.
பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன்.
பற்றிலையாய் அவன் முத்திலடங்கே.
அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு.
ஈசன் அடங்கெடிலஃதென்று அடங்குகவுள்ளே.
உள்ள முறை செயல் உள்ள இம்மூன்றையும்.
உள்ளிக்கெடுத்து இறையுள்ளிலொடுங்கே.
ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலுமெல்லாம்.
விடும் விண்ணுமாக்கை விடும் பொழுதென்ன.
எண்பெரு கன்னலத்து ஒண்பொருள் ஈரில.
வண்புகழ் நாரணன் தின்கடல் சேரே.
குருகூர்ச் சடகோபன் சொல்.
சீர்தொடையாயிரத்து ஓர்த்த இப்பத்தே.
பத்துடையடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள்.
மத்திரு கடவென்னை களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினொடு இணைந்திருந்தேங்கிய எளிவே.
பத்துடையடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள்.
மத்துரு கடவெண்ணை களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினொடு இணைந்திருந்தேங்கிய எளிவே.
எளிவரும் இயல்வினன் நிலைவரம் விலபல பிறப்பாய் ஒளிவரு முழுநலம் முதலில கேடில வீடாம்.
தெளிதரு நிலமயது ஒழிவிலன் முழுவதுமிரஜோன் அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்து.
அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்து அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடையற நிலமதுவாம்.
அமவுடையமரரும் யாவையும் யாவரும் தானாம் அமவுடனாரணன் மாயையை அறிபவர் யாரே.
யாருமோர் நிலைமையனென அறிவரிய எம்பெருமான் யாருமோர் நிலைமையனென அறிவெளிய எம்பெருமான்.
பேருமோராயிரம் பிரபலவுடைய எம்பெருமான் பேருமோருருவமும் உளதில்ல இலதில்ல பிணக்கே.
பிணக்கர அறுவகைச் சமயமும் நெறியுள்ளியுரைத்த கணக்கரு நலத்தனன் அந்தமிலாதியம்பகவன்.
வனக்குடைத்தவனெறி வழிநின்று புறநெறி களகட்டு உனக்கு மின் பசையற அவனுடையுணர்வு கொண்டுணர்ந்தே.
உணர்ந்துணர்ந்திழிந்தகன்று உயர்ந்துருவியந்த இந்நிலைமை உணர்ந்துணர்ந்துணரிலும் இறைநிலை உணர்வரிதுயிர்காள்.
உணர்ந்துணர்ந்துரைத்துரைத்து அரி அயன் அரணனும் இவரை உணர்ந்துணர்ந்துரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டதொன்றே.
ஒன்றெனப் பலவென அறிவரும் வடிவினுள் நின்ற நன்றெழில் நாரணன் நான் முகனரனென்னும் இவரை.
ஒன்றுனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசையறுத்து நன்றன நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே.
நாளும் நின்றடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநகமலமரக் கழுவி.
நாளும் நம் திருவுடையடிகள் தம் நலங்கடல் வணங்கி மாளுமோரிடத்திலும் வணக்கொடுமாழ்வது பலமே.
வலத்தனந்திரிபுரமெரித்தவன் இடம்பெறத் துந்தித்தலத்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட.
பின்னும் தன்னுலகத்தில் அகத்தனந்தானே சொலப்புகில் இவ பின்னும் வயிற்றுள இவ அவன் துயக்கே.
துயக்கருமதியில் நஞ்ஞாலத்துள் அமரரைத் துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியனவல்லன்.
புயற்கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது அயற்பில நலற்றுவன் தழுபுவன் வணங்குவன் அமர்ந்தே.
அமரர்கள் தொழுதழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர் பொழில் வளங்குருகூர் சடகோபன் குற்றேவல்கள்.
அமர் சுபயாயிரத்து அவற்றினுள் இவபத்தும் வல்லார் அமரரோடுயர்வில் சென்று அறுவர்தம் பிறவியஞ்சிரஜே.
அமரர்கள் தொழுதழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர் பொழில் வளங்குருகூர் சடகோபன் குற்றேவல்கள்.
அமர் சுபயாயிரத்து அவற்றினுள் இவபத்தும் வல்லார் அமரரோடுயர்வில் சென்று அறுவருதம் பிறவியஞ்சிரஜே.
அஞ்சிரயமடனாராய் அழியத்தாய் நீயும் நின் அஞ்சிரய சேவலுமாய் ஆவாவென்றெனக் கருளே.
வெஞ்சிரைப் புள்ளுயர்த்தார்க்கு என் விடுதூதாய் சென்ற கால் பன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டாலன் செய்யுமோ.
அஞ்சிரயமடனாராய் அழியத்தாய் நீயும் நின் அஞ்சிரய சேவலுமாய் ஆவாவென்றெனக் கருளி.
வெஞ்சிரைப் புள்ளுயர்த்தார்க்கு என் விடுதூதாய் சென்ற கால் பன்சிறையிலவன் வைக்கில் வைப்புண்டாலன் செய்யுமோ.
என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கென் தூதாய் என் செய்யுமுரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே.
முன் செய்த முழுவினையால் திருவடிக்கேழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதிஜினமே.
விதியினால் பெடைமணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குரல் மாணாய் உலகிறந்த கள்வர்க்கு.
மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி மதியலாம் உள்கலங்கி மயங்குமால் என் நீரே.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாதென்னாத என் நீலமுகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ.
நன்னீர்மையினியவர்கண் தங்காதென்றொருவாய்ச் சொல் நன்னீலமகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ.
நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தானாகாதோ நாரணனைக் கண்டக்கால்.
மல்குநீர் புனற்படற்பை இரதேர்வன் சிறுகுருகே மல்குநீர் கண்ணேற்கு ஓர் வாசகங்கொண்டருளாயே.
அருளாத நீரருளி அவராவி துவராமுன் அருளாழிப் புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்று.
அருளாடியம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே.
என் பிழை கோப்பது போல பனிவாடையீர்கின்ற என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு.
என் பிழைத்தாள் திருவடியின் தகவினுக்கொன்று ரூபாய்ச்சொல் என் பிழைக்கு விளங்கிழியே யான் வளர்த்த நீயலையே.
நீயலையே சிறுபூவாய் நெடுமாலார்க்கென் தூதாய் நோயனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய்.
சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி புனது வாயலகிலின் அடிசில் வைப்பாரெனாடாயே.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலரடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று.
வீடாடி வீற்றிருத்தல் வினயற்றதன் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
உடலாழிப் பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும்.
அடலாடியம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாடி மடநெஞ்சே வினயோம் ஒன்றாமளவே.
அளவியன்ற ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ்வன் குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவிஜன்ற வந்தாதி ஆயிரத்துளிப்பத்தின் வளபுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
அளவியன்ற ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ்வன் குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவியன்ற வந்தாதி ஆயிரத்துளிப்பத்தின் வளபுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
வளவேழுலகின் முதலாய வானோரிரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுவுண்ட கள்வாயன்பன் பின்னையும்.
தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லாநாயரு தலைவனாய் இளவேரேடும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே.
வளவேழுலகின் முதலாய வானோரிரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுவுண்ட கள்வாயன்பன் பின்னையும்.
தளவேழு முறுவல் பின்னைக்காய் வல்லாநாயரு தலைவனாய் இளவேரேடும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே.
நினைந்து நினைந்து உள்கரைந்துருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடேந்தி வணங்கினால்.
நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய்ஞானத்துன் பெருமை மாசூநாதோ மாயோனே.
மாயோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் நீயோனிகளைப் படையென்று நிறைநான் முகனைப் படைத்தவன்.
சேயோன் எல்லா வரிவுக்கும் திசைகளெல்லாம் திருவடிஞால் தாயோன் எல்லா வெவ்வுயிர்க்கும் தாயோன் தானோருவனே.
தானோருருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய்.
தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமகான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே.
மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா.
வானோர் சோதி மணிவண்ணா மதுசூதா நீயருளாய் உன் தேனே மலரும் திருப்ப.